Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து மலர்கொடி, நான் நாமக்கல். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திருமண பொருத்தம், அதை பத்தி தான் பேச போறோம். நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பலன் சொல்லி முடிச்சிடலாம், எப்படி சொன்னாலும் ஓகே சொல்லிடுவாங்க. ஆனா திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம கிட்ட வந்து பாக்குறாங்க, அவங்களே பொருத்தத்தோட ஜாதகத்தை எடுத்துட்டு வராங்க, நம்ம பொருத்தம் பார்த்து கொடுத்துட்றோம். எடுத்துட்டு போயிட்டு திரும்ப ஒரு ஆறு மாசம் கழிச்சு வராங்க, ஏமா அன்னைக்கே நாங்களே திருமண பொருத்தம் பார்த்து கொடுத்துட்டோம்ல, ஏன் என்னாச்சு அந்த திருமணம் செட் ஆகலையா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். நம்ம எல்லாரும் அப்படித்தானே கேட்போம். நீங்க பொருத்தம் பார்த்து கொடுக்குற அத்தனை திருமணங்களும் திருமணத்துல முடியுதா? நீங்க இப்படி நீங்களும் அதான் கேக்குறோம். புரியல. இருங்க. சரி சார். அப்ப எல்லாருமே நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா, ஆஹ் அவங்க பத்து ஜாதகம் கூட எடுத்துட்டு வருவாங்க. அதுல நம்ம ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம் இதை அமைச்சு கொடுங்கன்னு சொல்லுவோம். மறுபடியும் திருமணம் ஆகலன்னு வருவாங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், புதுசா ஒண்ணும் இல்ல. நம்ம கிட்ட திருமண பொருத்தம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா அன்னைக்கு கோச்சார சந்திரன் அவங்களுடைய ஜனன ஜாதகத்துல சுக்கிரன் மேலையும் செவ்வாய் மேலையும் போனா மட்டும் பொருத்தம் பாருங்க. அப்படி போவாத பட்சத்தில் அந்த ஜாதகத்தை திருப்பி கொடுத்துட்டு போயிட்டு வாங்கன்னு நம்ம சொல்லணும். பணம் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா கொடுப்பாங்க. நமக்கு வரக்கூடிய பணம் எங்கேயுமே போவாது, கண்டிப்பா வரும். நீங்க திருமண பொருத்தம் இப்படி சொல்லி பாருங்க. நீங்க போயிட்டு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, இல்ல ஒரு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொன்னா, ஓ ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப நாம ஏன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பா இருக்கும். அன்னைக்கு கோச்சார சந்திரன் அவங்களுடைய ஜாதகத்துல ஆறு எட்டு இடத்துல போச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்னதான் மாங்கு மாங்குன்னு திருமண பொருத்தம் போட்டு பார்த்துட்டு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பீஸ் வாங்குனீங்கனாலும் அது பொருத்தம் அது அமையாது. திரும்ப நம்ம கிட்ட தான் ஒடியாருவாங்க. அப்ப அந்த லக்னத்துல சுக்கிர மேலையும் செவ்வாய் மேலையும் போகும்போது நீங்க திருமண பொருத்தம் போட்டு பாருங்க, அருமையா வேலை செய்யும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தான் நான்லாம் ஃபாலோ பண்றேன்.
போயிட்டு வாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அவங்க ஏதோ புரிஞ்சுக்குவாங்க. ஓ அப்படியா, ஏதோ மேடம் சொல்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. இது ஒரு முக்கியமான விதி. இது திருமண பொருத்தத்துக்கு மட்டுமல்ல, முக்கியமான எல்லா விஷயங்களுக்கும் நீங்க அப்படி எடுத்துக்கலாம். ஏன் நம்ம செவ்வாயும் சுக்கிரனையும் எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து கலத்திரக்காரங்கன்னா நம்ம எடுக்கிறோம், ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரனை எடுக்கிறோம். அப்ப இந்த இரண்டு சுபகிரகங்கள் மேல செவ்வாய் போகும்போது நீங்க திருமண பொருத்தத்தை அமைச்சீங்கன்னா அந்த திருமண பொருத்தம் காலத்துக்கு நிலைச்சு நிற்கும், நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். எல்லாமே பணத்துக்காக தான் நம்ம செய்யறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா பணமே வாழ்க்கை இல்ல. உங்களுக்கு பணம் வரணும்னா எப்படினாலும் கொட்டும். எனக்கெல்லாம் அப்படிதான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது, இப்ப பொருத்தம் பாக்குறோம். பத்து பொருத்தங்கள் வந்து திருமணத்தை நிர்ணயம் பண்ணாதுங்கிறது உண்மைதான். ஏன்னா பத்து பொருத்தங்களும் டோட்டல் மார்க் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் தான், முப்பது மார்க் தான். அந்த திருமண பொருத்தத்துல அந்த ஆணோட ஜாதகமும் பெண்ணோட ஜாதகமும் நீங்க ரெண்டு இணைச்சு பாக்குறது அந்த கிரக பொருத்தம் மட்டும்தான் செவன்டி பர்சன்டேஜ் வேலை செய்யும். அப்ப திருமண பொருத்தம் நம்ம பாக்குறோம். நாம என்ன பாக்குறோம், வர்ற ஜாதகரை என்ன பண்றாங்க, கூகுள்ல பாத்துட்டோம், டிக் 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 டிக்னு போட்டு வந்துருவாங்க. மேடம் நீங்க சொல்லவே தேவையில்லை, நாங்களே பொருத்தம் பாத்துட்டோம், இந்த நட்சத்திரத்துக்கு இது இருக்குதாமா, பத்துக்கு இருக்குதா, ஏழுக்கு இருக்குதா, நீங்களே பாத்து கொடுத்துட்றேன்னு சொல்றாங்க. அது வந்து வேலை செய்யாது. ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது கிரக பொருத்தம் பார்க்காத திருமண பொருத்தம் பார்ப்பது சிறப்பில்லை. கண்டிப்பா கிரக பொருத்தமும் பார்க்கணும். அப்ப தின பொருத்தம் நம்ம பார்க்கிறோம். அப்ப தின பொருத்தம் அப்படின்னா யார சொல்லலாம் அப்படின்னா சந்திரனை சொல்லலாம். ஏன் சந்திரனை சொல்லலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சந்திரன் தான் தினம் தினம் நகர்கின்ற கிரகம், சந்திரன் தான் நித்திய கிரகம், சந்திரன் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஏன் காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் அடுத்த ஒரு வீட்டுல உச்சமா வர்றார். காலச்சக்கரம் நான்காம் இடத்துல தான் ஆட்சியா வர்றாரு. அப்ப சந்திரனை தினம் தினம் எடுத்துக்கலாம். அப்ப பொருத்தம் பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மன பொருத்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பண்டைய காலத்துல எல்லாம் இப்ப நம்ம யாரும் அப்படி பேசுறது இல்ல. அப்ப தின பொருத்தத்தை பார்க்கணும் அப்படின்னா மன பொருத்தத்தை பார்க்கணும். மன பொருத்தம்னா யாரு? சந்திரன். அன்னைக்கு அந்த சந்திரன் வந்து அந்த சுக்கிரன் மேலையும் செவ்வாய் மேலையும் போகும்போது நீங்க பொருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா அருமையா வேலை செய்யும். அப்ப தின பொருத்தத்துல என்ன மாதிரி விஷயங்கள் பார்க்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆஹ் பெண்ணோட ராசியில இருந்து மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வர நட்சத்திரங்களை திருமணத்துக்கு நம்ம இணைக்கலாம். மூணு வந்து விபத்து தாரை, ஐந்து காரிய நாசம், ஏழு வந்து வதை. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பெண்ணோட வீடுகள்ல இருந்து மினிமம் ஒரு ஆறு வீடுகள் தள்ளி நீங்க திருமண பொருத்தம் அமைச்சிட்டீங்க அப்படின்னாவே அதுல கிரக பொருத்தமும் நமக்கு வந்துரும். ஓகேங்களா? அப்ப ஏன் இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, அந்த நித்திய கிரகமான சந்திரனை மையமா வச்சு நீங்க எடுக்கும்போது நல்லா இருக்கும். மினிமம் அந்த பெண்ணோட நட்சத்திரத்துல இருந்து ஒரு பதிமூணு நட்சத்திரம் தள்ளியாவது நீங்க தினப்பொருத்தத்தை அமைச்சீங்க அப்படின்னா அழகா வேலை செய்யும். தினப்பொருத்தம் இல்லாமல் நீங்க திருமணம் செய்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பூகமமா வந்து விளைஞ்சிரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கணப்பொருத்தம். போன மீட்டிங்க்கு நான் வர முடியல, அதுக்கு முந்தின மீட்டிங்ல கணப்பொருத்தத்துல தென்னரசு சார் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டாரு, அதுக்கு என்னன்னு இப்ப படிச்சுட்டு வந்திருக்கேன். அப்ப கண பொருத்தம் அப்படிங்கறது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனித உடல்களை பொருத்துவதுதான் கண பொருத்தம். அப்ப தின பொருத்தம் இருக்குது, கண பொருத்தம் இருக்கு. அதுல வந்து மூன்று பொருத்தங்கள் சொல்றாங்க, மனுஷ கணம், தேவகணம், ராட்சச கணம். அப்ப தின அந்த கண பொருத்தத்துல மனுஷனுக்கு மனுஷனை இணைங்க, தேவத்துக்கு மனுஷனை இணைங்க, மனுஷனுக்கு கண ஆஹ் தேவத்தை இணைங்க. ஆனா இந்த ராட்சச கணத்துக்கு மட்டும் இன்னொரு ராட்சச கணத்தை மட்டும்தான் இணைக்கணும். அதுக்கு கொண்டு போய் நீங்க தேவத்தையோ மனுஷனையோ இணைச்சிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை வரும். சரி, நீங்க சொன்ன மாதிரியே ஒரு பெண்ணுக்கு தேவகணத்தை நாங்க இணைச்சிட்டோம். அப்ப திருமண பொருத்த முடிஞ்சு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அந்த பேரண்ட்ஸ் நம்ம கிட்ட வராங்க. பேரண்ட்ஸ் வரமாட்டாங்க, அந்த கல்யாணம் பண்ண அந்த பையன் வரான். இல்ல அப்படின்னா அந்த மா அந்த பொண்ணோட மாமனார் மாமியார் வராங்க. மேடம் நீங்க தேவகணம் இணைச்சட்டா அந்த பொண்ணு ரொம்ப தங்கமான குணமா இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா அந்த பொண்ணு ராட்சச கணமா வேலை செய்யுதே, இது எப்படி மேடம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த இடத்துலதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கிரக பொருத்தத்தை போய் பார்க்கணும். அந்த பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வா ராகு கண்டிப்பா இணைவு இருக்கும். இல்ல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செவ்வா தன்னோட நாலாம் பார்வையா ராகு பார்க்கும். செவ்வாவுக்கு நாலாம் பார்வை இருக்கா, ஏழாம் பார்வை இருக்கா, எட்டாம் பார்வை இருக்கா? அப்ப அந்த செவ்வா நாலாம் பார்வையா ராகு பார்க்கும். செவ்வா ராகு இணைவு, செவ்வா ராகு சேர்க்கை, அப்படி இல்லைன்னா செவ்வா ராகு பார்வை. இந்த செவ்வா ராகு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா சனியோட நட்சத்திரத்துல இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த பொண்ணு ராட்சச கணமா இருப்பாங்களாம். ஆனா பொருத்தம் பார்க்கும்போது தேவகணமா தெரியும். ஆனா உள்ள போய் கிரக பொருத்தத்தை பார்க்கும்போது அந்த பொண்ணோட குணம் ராட்சச கணமா வேலை செய்யும். அப்ப ராட்சச கணமா வேலை செய்யும் போது அந்த பொண்ணோட காலத்துக்கும் வாழ முடியாம ஒரு போராட்டம் இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், திருமண பொருத்தம் பார்க்கும் போதே நம்ம என்ன சொல்லணும், திருமண பொருத்தம் மட்டும் பாத்திரக்கூடாது. அந்த பொண்ணுக்கு அது அடுத்து கிடைக்க போற குழந்தை, அதுக்கடுத்து கிடைக்க போற வாழ்க்கையில எல்லா சுகதுக்கங்களுக்கும் நம்ம இப்பவே பதில் சொல்லணும். நான் திருமண பொருத்தம் மட்டும் தான் பார்ப்பேன், உனக்கு குழந்தை வேணும்னா நீ திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வா அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. எல்லாமே நீ இப்பயே சொல்லி பாத்துறணும். அப்ப நான் திருமண பொருத்தம் பார்க்க போனா அப்பவே இப்படி மேடம் சொன்னாங்க, இப்படிதான் குழந்தை இருக்கும்னு சொன்னாங்க, இப்படிதான் மன வாழ்க்கை இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி எத்தனை வருஷம் ஆனாலும் நம்மளதான் தேடி வருவாங்க. அதே மாதிரி அந்த கிரக பொருத்தத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சனி ராகுவும் நம்ம பார்க்கணும். அப்ப அதே செவ்வாய் ராகுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லமோ அதே தான் சனி ராகுக்கும் சொல்ல போறோம். இந்த சனி ராகு சேர்க்கை பார்வை இணைவு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு தேவகணமா இருந்தாலும் அதனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ராட்சச கணமா தான் வேலை செய்யும். அந்த சனி ராகு சப்போஸ் ஒரு செவ்வாவோட நட்சத்திரமான மிருகசீரிசம் சித்திரை அவிட்டத்துல இருந்துட்டாலும் அது வந்து பாத்தீங்கன்னா ராட்சச கணமா வேலை செய்யும். இந்த இடத்துல நம்ம கிரக பொருத்தம் பாக்குறது சரிதானே?
தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்ப ஏன் இதை நம்ம சொல்லணும் அப்படின்னா, திருமண பொருத்தம் இணைக்கும் போதே நம்ம சொல்லிடணும், இப்படிதான் இந்த பொண்ணோட குணாதிசயங்கள் இருக்கும், இதுக்கு அனுசரிச்சு இந்த பொண்ணை எடுத்துக்கிறதா நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு திருமண பொருத்தம் பார்க்கும் போதே நம்ம சொல்லிடணும். இதுதான் கணப்பொருத்தத்தோட முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ தீர்க்கம். ஸ்ரீ தீர்க்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணின் மாங்கல்ய பலத்தை சொல்லக்கூடிய விஷயம். அப்ப ஸ்ரீ தீர்க்கம் பார்க்கும் போதே நம்ம சொல்லிடணும், இந்த பொண்ணோட மாங்கல்ய பொருத்தம் அந்த வரக்கூடிய ஆணோட அந்த மாங்கல்யத்தை இணைக்குமா, ரெண்டு பேர்த்தோட ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தரோட ஸ்திரீ தீர்க்கத்தை பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் டெலிவரியா இல்ல சிசேரியன் பேபியா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லிடலாம். அப்ப ஸ்ரீ தீர்க்கத்தை வச்சு எவ்வளவு பெரிய விஷயங்களை நம்ம நிர்ணயம் பண்றோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாங்கல்யத்தை நிர்ணயம் பண்றோம். ரெண்டாவது வந்து குழந்தை பொருத்தத்தையும் இந்த ஸ்ரீ தீர்க்கத்திலேயே நம்ம எடுத்துடுறோம். எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப கிரக பொருத்தத்தையும் நம்ம பார்த்துட்டு பலன் சொன்னோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? இப்ப மகேந்திர பொருத்தம் மூணாவது பொருத்தம், அதை தாண்டி ஸ்ரீ தீர்க்கத்துக்கு வந்துட்டேன். அப்ப மகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படின்ற விஷயத்துல ஒருத்தர் பொருத்தம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா மகேந்திர பொருத்தத்தை பார்க்காத திருமண பொருத்தம் நம்ம ஓகே சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா மகேந்திர பொருத்தம் பார்க்கும்போது பக்கத்துல குரு பகவான் எப்படி இருக்காருன்னு நம்ம போய் பார்த்துடணும். ஏன்னா குரு தான் குழந்தை. அப்ப குரு அந்த ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருந்துட்டா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தை சீக்கிரமா பிறந்துரும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சப்போஸ் அந்த பொண்ணோட ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கார் அப்படின்னா, அந்த பையனோட ஜாதகத்துல குரு வக்ரமா இல்லைன்னா அந்த மாதிரி திருமண பொருத்தங்களை இணைக்காதீங்க. சரி, எப்படி இருந்தா இணைக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாவது வக்ரம் பெற்றிருந்தா நீங்க இணைச்சிட்டீங்க அப்படின்னா மகேந்திர பொருத்தத்துல எந்த பிரச்சனையும் வராது, ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப மகேந்திர பொருத்தம்னு பார்க்கும்போது டக்குன்னு போய் குருவை பார்த்துடணும். ஏன்னா குரு தான் குழந்தை. அப்ப அந்த நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை கிடைக்கும். ரீசெண்டா ஒரு ஜாதகம் பார்க்கும்போது எங்களுக்கு திருமணமாகி இப்பதான் ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது ஒரு சாதாரண விதிதான். ஜாதகத்தை போய் அஞ்சாம் இடத்தை பார்ப்போம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட மற்ற கிரகங்கள்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அப்படிதான் நம்ம எல்லாமே பார்ப்போம். ஈஸியா போய் மகேந்திர பொருத்தத்தை தான் பார்த்தேன். அப்ப பார்க்கும்போது அந்த பொருத்தம் அவங்களுக்குள்ள இல்ல. அப்ப ஒரு சாதாரண விஷயம்தான். அன்னைக்கு பொருத்தம் பார்த்தவங்க அந்த மகேந்திர பொருத்தம் இருக்கிற மாதிரி கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த குழந்தைக்காக அவங்க நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில விஷயங்களுக்கு பரிகாரமே இல்லை. அப்ப நீங்க ஆரம்பத்திலேயே செய்கின்ற விஷயங்களை நம்மள மாதிரி அஸ்ட்ராலஜர் வந்து கரெக்டா செய்துட்டா இது வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கவே கொடுக்காது. ஓகேங்களா? ராசி பொருத்தம். இப்ப ராசி பொருத்தத்தை எதுக்கெல்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, மாமனார் மாமியார் திருமணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணோட அம்மா அப்பா வந்து நம்ம கிட்ட கே பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் பொருத்தம் பார்க்கும் போதே கேட்பாங்க, மாமனார் மாமியார் அந்த பொண்ணை நல்லா பாத்துக்குமா, இந்த பொண்ணு வந்தவொடனே எங்க குடும்பத்துல மாமனார் மாமியார் எப்படி இருப்பாங்க, இது எல்லாருமே கொஸ்டின் கேக்குறதுதான். அப்ப ராசி பொருத்தம் பார்க்கும்போது மாமனார் மாமியார் நல்லா இருப்பாங்களான்னு ராசி பொருத்தத்துல நம்ம பாத்திரணும். அதே மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ராசி பொருத்தம் பார்க்கும்போதே அந்த பெண்ணோட ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமா இருக்கா இல்ல சந்திரன் வந்து ஆட்சியா இருக்கான்னு நம்ம பாத்திரணும். சப்போஸ் திருமணம் பண்ணும் போது அந்த பெண்ணோட ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமா இருந்தா நம்ம சொல்லிடணும். என்ன சொல்லணும்? திருமணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. எங்க சந்திப்பாங்க அப்படின்னா, ராசி அதிபதினு ஒரு பொருத்தம் வரும். அந்த ராசி அதிபதி பொருத்தம் வந்து சம்பந்திகளை இணைக்கக்கூடிய பொருத்தம். அப்ப அந்த சம்பந்திகளை இணைக்கக்கூடிய பொருத்தத்துல வந்து சூரியன் அப்படின்னா அப்பா, சூரியன்னா மாமனார், சந்திரன்னா அம்மா, சந்திரன்னா மாமியார். அப்ப இந்த ராசி அதிபதி பொருத்தத்திலையும் ராசி பொருத்தத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா மாமனார் மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் சூரியன் நீச்சமாவோ சூரியன் ஆட்சியாவோ இல்ல சந்திரன் ஆட்சியாவோ நீச்சமாவோ இருந்துட்டா அந்த பொருத்தம் பார்க்கும்போதே நம்ம சொல்லிடணும், கண்டிப்பா திருமணம் நடக்கும் காலத்திலயும் சரி இல்ல திருமணம் முடிந்ததுக்கு அப்புறம் சரி சம்மந்திகள் வந்து கடுமையான பிரச்சனைகளை சந்திப்பீங்க, இல்ல திருமணம் நடக்கிறதுக்குள்ள கூட பிரச்சனை வரும், இதெல்லாம் நாங்க ஒண்ணும் பிரச்சனை பண்ண மாட்டோம், சில விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, எல்லா பொருத்தங்களும் ரொம்ப நல்லா இருக்கு, இது மட்டும் தானா அப்படின்னா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறதா இருந்தா அந்த பொருத்தத்தை நீங்க இணைக்கலாம். சூரியன் சந்திரன் ஆட்சி உச்சத்தை பார்க்காம நீச்சமானதுக்கு ஆட்சியாவோ இல்ல ஆட்சியானதுக்கு நீச்சமாவோ நீங்க அமைச்சிட்டீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாவே தான் இருக்கும். சம்பந்திகள் பொறுத்த காலத்துக்கும் அதுக்கு நீங்க இந்த பஞ்சாயத்து என்ன பண்ணாலும் தீர்க்கவே முடியாது. நிறைய திருமணங்கள் வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், எங்க வீட்டுக்குள்ளேயே அந்த வீட்டுக்கே போக முடியல, அந்த பொண்ணு எங்க வீட்டுக்கே வர முடியல அப்படின்னு எல்லாம் சொல்றது எவ்வளவு பெரிய வருத்தமான விஷயம் இருக்கா இல்லையா? பொண்ணை பெத்தவங்களுக்கும் பையனையும் பெத்துட்டாங்க, என் பையன் பொண்ணு வீட்டுக்கு போச்சு இன்ன வரைக்கும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட குடும்பங்கள் எத்தனையோ பார்த்திருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னா திருமணம் நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் ஒரு வருத்தத்தை நம்ம பாக்குறதுக்கு இப்பயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இதுல முக்கிய பங்கு வகிக்கிறது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் ராசி ராசி அதிபதி பொருத்தங்களை சம்பந்திகளுக்கு அமைக்குது. திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் என் பையன் அப்படியே பொண்ணோட போகணும், என் பொண்ணு மாப்பிள்ளையோட போகணும் நம்ம யாருமே நினைக்கிறது இல்லையில. சம்பந்திகள் நம்ம வீட்டுக்கு வரணும், நாம அவங்க வீட்டுக்கு போகணும், நல்லது கெட்டதுல கலந்துக்கணும் அப்படி சொல்லிட்டு தானே நம்ம சமுதாயத்தோட மரியாதை. அப்படியே போயிட்டு அது முடிஞ்சு போன உறவுகள் தானே, அதுக்கு ஏன் திருமணம் பண்ணி வைக்கணும், காலத்துக்கு ஏன் அதை அழுதுட்டு உட்காந்துருக்கணும்? அப்ப சம்பந்திகள் பொருத்தத்தை நம்ம கட்டாயமா இணைக்கணும். ரஜு ரஜு வந்து பாத்தீங்க அப்படின்னா கணங்கள் ரஜ்ஜுல வந்து பாத்தீங்கன்னா கயிறு பொருத்தம் அப்படின்னு தமிழ்ல நம்ம சொல்றோம். அந்த ரஜ்ஜு பொருத்தம் இணைக்கும் போது மிருகங்கள் யோனிகளா வருது இல்லையா, அதை பார்த்து இணைக்கணும். இப்ப யானைக்கு சிங்கம் அப்படின்னு நம்ம இணைக்கும் போது மிருகங்கள் யோனிகளா வந்துட்டா அவங்கள வந்து இணைக்கும் போது கவனமா இணைக்கணும். ஏன் அப்படி நீங்க யோனிகளை மாற்றி அமைச்சிட்டீங்க அப்படின்னா தங்களோட பலத்தை வந்து காமிப்பாங்க. இரண்டு மிருகங்கள் பலமா இருந்து அடிச்சுக்கிட்டா என்ன நடக்கும்? ரெண்டு பேத்துக்குமே சேதாரம் நடக்குமா? அப்படித்தான் கணவன் மனைவிக்கு நடக்கும். நிறைய பஞ்சாயத்து பாக்குறோம், என் புருஷன் என்ன அடிச்சிட்டான், என் பொண்டாட்டி என்ன அடிச்சிட்டான்னு பஞ்சாயத்து எல்லாம் வருது இல்லையா? அப்ப யோனி பொருத்தத்துல நீங்க தவறா இணைச்சிட்டீங்க அப்படின்னா அது வேலை செய்யும். இப்போ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, திருமண பொருத்தமே பார்க்காத கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க எல்லாம் வாழலையா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. எல்லாமே லவ் பண்ணும்போது நல்லாதான் இருக்கும். என்னைக்கு மாங்கல்யம் அப்படின்னு ஏறுதோ, என்னைக்கு தாம்பத்தியம் நடக்குதோ அன்னைக்கு எல்லா கிரகங்களும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்க போய் பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல ஒரே பஞ்சாயத்தா தான் இருக்கும், வெளியிலயே தெரியாது. இன்னொரு விஷயம், ஒரு ஜாதகத்துல குரு கேது இணைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. குரு கேது இணைந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? கோடீஸ்வர யோகம், கேல யோகம் அப்படின்லாம் சொல்லுவோம். குரு கேது இணைவு ஆஹ் பொதுவா எல்லாரும் சொல்றது கோடீஸ்வர யோகம் தான். இப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்துல குரு கேது இணைவு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப திருமணம் பண்ணும்போது வாக்குறுதிகளை மாப்பிள்ளை வீட்டுல நம்ம கொடுத்துடக்கூடாது. என் பொண்ணுக்கு நான் ஒரு ஐம்பது பவுன் போடுறேன், இல்ல ஒரு பத்து பவுன் கூட போட போடுறேன், சொத்தா அசட்டா நான் இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு இந்த பெண் வீட்டார் வாக்கு கொடுத்துடக்கூடாது. இல்ல மாப்பிள்ளை ஜாதகத்துல அந்த மாதிரி இருந்தாலும் கூட அந்த பெண்ணுக்கு நிச்சயத்துல நான் அவளை போடுறேன், இல்ல கல்யாணத்துக்கு அவளை கொடுக்குறேன்னு ஏத்துட்டா கட்டாயமா அந்த திருமண காலத்துல வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாது. நிறைய குருகேது இணை உள்ள ஜாதகங்கள்ல இந்த மாதிரி டௌரி கொடுக்க முடியாம, இல்ல சொல்ற வாக்குகளை காப்பாற்ற முடியாம நின்னு போன திருமணங்கள் பல திருமணங்கள் இருக்கு. இப்ப டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்து பணம் எல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த காலகட்டத்துல நடந்த திருமணங்கள்ல என் நிறைய திருமணங்கள் நடக்காமே போயிடுச்சு. நிறைய திருமணங்களுக்கு நம்ம போடுற நகைன்னு சொன்ன விஷயங்கள் கூட நட நின்னு போச்சு. அப்ப இந்த மாதிரி குருகேது இணைவு இருக்கிற திருமணங்கள்ல வரதட்சணை கொடுமையால நின்னு போன திருமணங்கள் பல. எதுக்கு இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, நீங்க உங்ககிட்ட வர கிளைண்ட்ஸ் கூட போய் பாருங்க, குருகேது வந்துச்சா வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க, இவ்வளவு போடுறேன் இவ்வளவு போடுறேன்னு சொல்லாதீங்க, கண்டிப்பா போடுறேன்னு சொல்லுங்க. இதனால நிறைய திருமணங்கள் நின்னு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த மாதிரி விஷயங்களை நீங்க எடுத்துக்கணும். குருகேது கவனமா செய்யல அப்படின்னா ஆஹ் பிரச்சனைகளை கொடுத்துரும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் வசிய பொருத்தம், இந்த கிரக பொருத்தத்தை பத்தி சொல்லலாம். வசிய பொருத்தம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வசிய பொருத்தம் இருந்து கல்யாணம் பண்ணணும். ஒரு ஜாதகத்துல வசிய பொருத்தம் நம்ம பாக்குறோம் அப்படின்னா ஒரு ராசிக்கு ஒரு ராசி வசியம் வரும், இல்ல அப்படின்னா ஒரு ராசிக்கு இரண்டு ராசிகள் வசியமா வரும். இப்ப மேச ராசிக்கு சிம்மமும் விருச்சகமும் வசியமா வரும். ஆனா மேசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சகம் எட்டாம் வீடா வந்துரும். அப்ப அதை கட்ட முடியுமா?
சஷ்டாஷ்டகமா போயிடும்ல. அப்ப கால பிரகாசிகை அப்படிங்கிற நூல்ல ஐயா தென்னரசர் அடிக்கடி சொல்லுவார் அந்த புக்ஸை பத்தி, சுப சஷ்டாஷ்டகமா இருந்தாலும் திருமணத்தை இணைக்காதே அப்படின்னு அந்த புக்ஸ்ல போட்டிருக்காங்க. அப்ப வசிய பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப கவனமா அமைக்கணும். ஏன்னா இப்ப இதுக்கு இது இப்படி வந்துருச்சு. அப்ப வசிய பொருத்தம் எதுக்காக பாக்குறோம் அப்படின்னா, அந்த கணவன் மனைவியை தவிர இன்னொரு பொண்ணை பார்க்க மாட்டார். மனைவியோட லவ் அஃபெக்ஷனா, அதான் காதலா இருப்பாராம். அதுக்குதான் வசிய பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு சொல்றது. அப்ப வசிய பொருத்தம் நீங்க அமைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த கணவன் மனைவி ஒற்றுமையா நல்ல தாம்பத்தியமா காலம் பூரா வாழ்வாங்களாம். அதுக்குதான் அந்த விஷயத்த தாம்பத்தியத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேதை பொருத்தம். வேதை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு நட்சத்திரம் வந்து அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்துக்கு பரணி நட்சத்திரம் வேதையா வரும். பொருத்தம் பார்க்கும்போது பத்தாவது பொருத்தம் வேதை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருத்தத்தும் வேணும் வேணுமாங்க, ஆனா வேதை பொருத்தத்துக்கு மட்டும் இல்லைன்னா கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. வேதை பொருத்தம் அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனின் தடை தாக்குதலை சொல்லக்கூடியதுதான் வேதை பொருத்தம். இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்துக்கு வேதை வந்து பரணி. யாரெல்லாம் அனுஷ நட்சத்திரக்காரங்களோ அவங்களுக்கு பரணி நட்சத்திரங்களை பார்த்தா சண்டை பண்ணிக்கணும், அடிச்சுக்கணும், அவங்களால நமக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கறதெல்லாம் இல்ல, பார்த்தோம்னா அவங்களை பிடிக்காம போயிடும். ஒருத்தர் சொல்றாங்கல்ல, மேடம் எனக்கு அவங்கள பார்த்தாவே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல, நீங்க வேதை பொருத்தம் இருந்து கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கணவன் மனைவி பேப்பர்ல நியூஸ்ல எல்லாம் சொல்றாங்கல்ல, புருஷன் பொண்டாட்டி அடிச்சிட்டான், பொண்டாட்டி புருஷன் அடிச்சிட்டான், ஆள் வச்சு கொன்னுட்டான், நிறைய கதைகள் எல்லாம் சொல்றாங்கல்ல, அதுக்கு இந்த வேதை பொருத்தம் ரொம்ப முக்கியமா சொல்றது. யூடியூப்ல இந்த மாதிரி எல்லாம் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலும் சில விஷயங்களை சொன்னா மக்கள் மத்தியில தெரியும் அப்படிங்கறதுனால. அப்ப வேதை வந்து திருமணத்துக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு நான் ஒரு கூட்டு தொழில் பண்ண போறேன் அப்படின்னா யாரோட பண்ண போறோம், நம்மளுக்கு ஆப்போசிட் பீப்புள்ஸ் தான் நம்ம நம்ம கூட்டு தொழில் பண்ண போறோம். அப்படி நம்ம பண்றச்ச நமக்கு ஆகாத நபர் வேதை நட்சத்திரத்துல இருந்து நீங்க கூட்டு தொழில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கடுமையான எவ்வளவு எக்ஸ்ட்ரீம்ஸ்க்கு வேணாலும் போயிடும், எக்ஸ்ட்ரீம்ஸ்க்கும் போயிடும். அப்ப வேதை பொருத்தம் பார்க்காம கூட்டு தொழில் செய்யக்கூடாது, வேதை பொருத்தம் பார்க்காம திருமணம் பண்ணக்கூடாது, வேதை பொருத்தம் பார்க்காம குடுக்கல் வாங்கல். இப்ப நான் ஒருத்தருக்கு வந்து வட்டிக்கு பணம் கொடுக்குறேன், இல்ல வந்து ஒருத்தருக்கு வந்து கடனா கேக்குறாரு கொடுக்குறேன், இல்ல ஒரு பிசினஸா கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த திரும்ப அந்த பணம் உங்களுக்கு வரவே வராது. நிறைய கொடுத்த கடன் வராம போனதுக்கு காரணமும் இந்த வேதையே. அப்ப வேதையை பார்க்காம இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அது பெரிய பிரச்சனை தான். இப்ப நம்மளே இங்க இருக்கிறோம், எனக்கு அவரை பார்த்தா பிடிக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, ஒரே கோவமா வருது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்தா பிடிக்கலாமோ, இவங்கள பார்த்தா, அப்ப என்ன காரணம் அப்படின்னு நம்ம ஜோதிட ரீதியா நம்ம போய் பாக்குறச்ச இதுல வேதை முக்கிய பங்கு வேலை செய்யுது. அப்ப பாத்துட்டோம் அப்படின்னா எ தாக்குறதுக்கும் அஞ்சவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு கோபம் வரும் வேதை பொருத்தத்துல. அப்ப இந்த மாதிரி பொருத்தங்கள்லாம் பார்த்து நம்ம இணைக்கணும் அப்படிங்கறதுதான் என்னோட முக்கியமான விஷயம்.
அப்ப சனி ராகு நம்ம பார்க்கணும், செவ்வாய் ராகு பார்க்கணும், குரு கேதை பார்க்கணும். இதெல்லாம் பார்க்காம நம்ம திருமண பொருத்தம் அமைச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் ஒரு பெரிய விஷயமா ஒரு கட்டத்துல நிக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், திருமண பொருத்தம் பார்க்கும்போது கோச்சார சந்திரன் சபாமலையும் சுக்கிரன் மேலையும் போகும்போது நீங்க பொருத்தம் பாருங்க, அந்த திருமணம் நல்லபடியா நடக்கும், நாம சொல்ற விஷயமும் நடக்கும். என்ன செய்யக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ராகு கேது எங்க இருக்காங்களோ அந்த இடத்துல கோச்சார சந்திரன் போற காலத்திலயும் நீங்க திருமணம் பாக்குறது, திருமணத்துக்கு முகூர்த்தம் வைக்கிறது, முக்கியமான விஷயங்களுக்கு நீங்க வந்து ஒரு முகூர்த்தம் பண்ற போது செய்யக்கூடாது. இந்த சந்திரன் அந்த வீட்டுல ரெண்டே கால் நாள் போவார். அப்படி போகும்போது நீங்க பண்ணிட்டீங்கன்னாலும் அது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நிற்கும். அப்ப நம்ம கோச்சார சந்திரனை மையமா வச்சு எவ்வளவோ விஷயங்களை நம்ம பேசலாம். அதாவது சந்திர நாடி. அப்ப கோச்சார சந்திரன் இந்த ராகு கேதுல போகும்போது எந்த சுப நிகழ்வுகளும் செய்யாதீங்க. உங்களுக்கு நடக்கிற தசை ராகு தசையா கேது புக்தி போகும்போது அமைதியா இருங்க. காலையில நம்ம பேசணும், சார் சொன்னாரு ராகு திசையில கேது புக்தி ஜாதகத்தை வச்சு சொன்னாங்க. பொதுவாவே ராகு திசையில கேது புக்தி போகுதா அந்த காலகட்டம் அந்த ஒன்னரை வருடங்கள் அமைதியா இருங்க, எதுவுமே பேசாதீங்க. உங்களுக்கு கேது திசை நடக்குதா ராகு புக்தியா கண்டிப்பா செய்யாதீங்க. அந்த காலகட்டத்துலதான் நாம நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறது, செய்யக்கூடாத செயல்களை செய்யறது, தவறா போய் மாட்டிக்கிறது எல்லாமே அந்த காலகட்டத்திலாம். அப்ப ராகு திசையில கேது புக்தி, கேது திசையில ராகு புக்தி செய்யாதீங்க. உங்களுக்கு நடக்கின்ற தசை ஆஹ் இந்த தசை இந்த புக்தியும் அந்த தசை ஆறு தான் பண்ணாதீங்க. தசைக்கு புக்தி எட்டா இருந்தாலும் சரி, புக்திக்கு தசை பன்னெண்டா இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டு மூணு விஷயங்களை கவனமா பார்க்கணும். பன்னெண்டை கூட நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். தசவும் புக்தியும் ஆறெட்டா இருக்கும் காலகட்டத்தில் நாம எந்த நிகழ்வுகளும் செய்யாம இருந்தாவே நம்ம மிகப்பெரிய பிரச்சனையில இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இதுதான் ஒரு பெரிய நல்ல விஷயம். ஒரு திருமண பொருத்தம் அமைக்கிறோம், இந்த மாப்பிள்ளை இந்த பொண்ணு ஒருத்தர் ஒருத்தர் அந்யோன்யமா இருக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாயோட நாலாம் பார்வை அந்த ஆணுக்கு விழுந்துச்சு அப்படின்னா அந்த பொண்ணு சொல்றத அந்த ஆண் கேட்பாரு. அந்த மாதிரி திருமண பொருத்தங்களை இணைச்சிங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் அடுத்து ஓகே சார், நான் ஒரு டூ மினிட்ஸ் பேசிட்டுமா சார்? இப்ப ஜாதகத்துல நிறைய கிரகங்கள் வீழ்ச்சியா இருக்கும், ஆட்சி உச்சம் நீச்சம் பகை ஆறு எட்டு பன்னெண்டுல போயிடுச்சு, சுக்கிரன் நீச்சம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்லாம் நம்ம பேசுவோம். இதையெல்லாம் தாண்டி இறைவன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. எல்லா விஷயத்தையும் நம்ம இறைவன்ட்ட ஒப்படைக்கிறோம். ஆஹ் கடவுள்கிட்ட வந்து இப்படிதான் இருக்கிறது, எங்களை காப்பாத்தி கூட அப்படிதான் சொல்லி நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட கேட்போம். இப்போ வர்றது வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது எங்களுக்கு சொல்லி கொடுத்தது எங்களுடைய குருநாதர் தென்னரசு சார் தான். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஒரு வருடத்தின் நான்கு மாதங்கள்ல வரும். வைகாசி மாசம், ஆவணி மாசம், ஆஹ் கார்த்திகை மாசம், மாசி மாசம், இந்த நான்கு மாதங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். காலம்பர ஆறு மணில இருந்து பத்து மணிக்குள்ள யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ அவங்க போயிட்டு கொடிமரத்திலிருந்து கருவறையை சுற்றி இருபத்தோரு சுற்று சுத்தணும். பூக்கள் வச்சு செய்யலாம். திருமணமானவங்க தான் செய்யணுமா அப்படிங்கிற கான்செப்ட் இல்ல. உங்களுக்கு என்ன தேவைகளோ அதை நீங்க செய்யலாம். வருகின்ற சனிக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம். இதை நீங்க பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில நாம என்ன விஷயங்கள்லாம் கிடைக்காது போராட்டம்னு சொன்னோமோ அந்த விஷயங்கள்லாம் கட்டாயமா கிடைக்கும். நீங்க இணைக்கலாம். இத நீங்க வந்து கட்டாயமா பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஆஹ் பொருளாதாரம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். எல்லாருமே நம்ம ஆசைப்படுறது என்னன்னா, நான் நிறைய சம்பாதிக்கணும், நான் நல்லா வரணும் அப்படின்னு தங்களோட துறைகள் ஆசைப்படுவோம் இல்லையா? அந்த விஷயங்களும் நடக்கும். திருமணம், உத்தியோகம், தொழில் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு பொருளாதாரம் வேணுமா நீங்க கும்பிடுங்க. அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரத்துக்குள்ள அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன். திருமண பொருத்தம் அமைக்கும் போது தமிழ் மாதங்கள்ல ஆடி, ஐப்பசி, பங்குனி, கார்த்திகை இந்த நான்கு மாதங்கள்ல பிறந்தவங்களை இன்னொரு நான்கு மாதங்கள் இவங்களுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நீங்க நினைச்சு கல்யாணம் பண்ணிடக்கூடாது. ஆடி மாசத்துல பிறந்தவங்களை ஐப்பசியில இணைக்க கூடாது, ஐப்பசியில பிறந்தவங்களை ஆடியில இணைக்க கூடாது, கார்த்திகையில பிறந்தவங்களை பங்குனியில இணைக்க கூடாது. இந்த நாலு மாசங்களை நீங்க எப்படி வேணாலும் இணைச்சுக்கோங்க. நீங்க இணைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு திருமண பொருத்தங்களை பத்தி நம்ம வாங்க வாங்குன்னு பேசிட்டு இருந்தாலும் இந்த இந்த நாலு மாதங்கள்ல நீங்க இணைச்சிட்டீங்கனாலும் திருமணம் ஒரு பிரச்சனையா இருக்கும். Okay sir. எங்களுடைய நாமக்கல் மாவட்டத்தில் நல்வாழ்வு சங்கத்தில் பேச வாய்ப்பு கொடுத்த எங்களுடைய குருநாதர் Sakthi sir, Thennarasu sir, Naushad sir, நிறைய பேர் இருக்காங்க. நாங்கெல்லாம் பேசுனது இங்கதான், சம்பாரிச்சது இங்கதான், இந்த அளவுக்கு வளர்ந்து நிக்கிறது எங்க நாமக்கல் மீட்டிங்ல தான். பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும்.